அஸ்ஸலாமு அலைக்கும். இது காட்டுமன்னார் கோவிலில் நடக்கக்கூடிய வேலை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய உதவியில் நம்ம நெருக்கி சத்தியமங்கலம், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, அப்புறம் சொந்த ஊர் கோட்டைப்பட்டினம், அப்புறம் அம்மாப்பட்டினம், இப்படி அடுத்தபடியாக இது காட்டுமன்னார் கோயிலில் நடந்துகிட்ருக்கு. அல்லாஹுடைய உதவியில் அடுத்தடுத்து ஒர்க்கு போயிட்டே இருக்குது. பார்க்குறவங்கெல்லாம் என்ன சின்ன பசங்களாக இருக்காங்களே, நல்லபடியாக பண்ணிடுவாங்களான்னு ஃபஸ்ட்டில் கேட்குறாங்க. பண்ணி முடித்ததுக்கப்புறம் பரவாயில்ல, சின்ன பசங்களாக இருந்தாலும் நல்லா டேலண்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எல்லா புகழும் அல்லாவுக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்க்குறீங்க ஒர்க் எந்தளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களுக்கு வீடியோவில் நம்பர் போடுறேன். எங்களோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கிறேங்க. ஓகே.